வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், ஆவாரம்பூ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நேற்று ஆவாரம்பூ பறித்த காணொலி போட்டோம், ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். கடை விரிப்பின் கொள்வார் இல்லைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஆவாரம்பூ இருக்குது பாருங்கள். எல்லாம் மூலிகை, எல்லாம் நோய் தீர்க்கும் அற்புத மருத்துவ குணம் உண்ட மூலிகை. அது உங்களுக்கு கடையிலே கிடைக்காது, அந்தளவுக்கு தரமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சீசன் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆவாரம்பூ சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பூ. நீங்கள் பச்சையாகவே திங்கலாம் பாருங்கள். பச்சை பசேல்னு அப்படியே பார்த்தீங்கன்னா பூ அற்புதம். புதர் மண்டி போய் கிடக்குது பாருங்கள் பூ. அவ்வளோ பூ இருக்குது, புதர் மண்டி போய் கிடக்குது பாருங்கள். குவியல் குவியலாக பூ இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் பூ தான், ஆவாரம் பூ பாருங்க. ஒரு ஆவார காய் இது. ஏகப்பட்டது பாருங்கள். எல்லாம் காய்கள் கனிகள் எல்லாம் பாருங்கள், ஆவாரம் இதுதான். நன்றி நன்றி.